சில இந்த சவுக்கு மாதிரி ஆளுலாம் வந்து அவருக்கு ஆடு மாடுலாம் ஓட்டு போடும், அவருக்கு மலையெல்லாம் ஓட்டு போடும். ஆடு மாடுகள் ஓட்டு போடுமா, மலையெல்லாம் ஓட்டு போடுமா, அதெல்லாம் அடுத்த விடயம். ஆனா ஓட்டு போடுறதுக்கு ஒரு மனிதன் உயிர் வாழ்றதுக்கு இதெல்லாம் வேணுமா வேணாமா? அது மட்டும் இல்லாம மரங்களின் மாநாடப்ப பேசினார். 10 மரம் நட்டா 10 மதிப்பெண் தேர்வுல அதிகமா வழங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா ஆமா
அதையும் தமிழ்நாடு அரசு அதிக தமிழ்நாட்டின் அரசு கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் அதை பேசி செஞ்சிருந்தாங்க.
ஆமா ஆமா.
இது அப்ப சீமானண்ணன் பேசக்கூடிய அந்த கருத்து என்பது, சிந்தனை என்பது பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தி சாதிக்கான அரசியலை பேசுகிறார், சாதிக்கான அரசியல் பேசுகிறார் என்று தைய தக்கான்னு குதிச்சாங்க. இப்ப அரசு என்ன சொல்லுது? திமுக அரசு. அப்ப இது வரைக்கும் எதுவுமே செய்யல திமுக அரசு. இப்ப செய்யுது அப்படின்னா யாருக்காக செய்யுது? நம்ம முன்னாடியே சீமானுக்கு போட்டியா செய்யறாங்க.
சீமானுக்கு போட்டியா செய்யறாங்கன்னு சொல்றீங்க.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சீமானவர்கள் வாயிலிருந்து என்ன கருத்து வருது, அதை நம்ம எப்படி மாத்தி பேசலாம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் பலர் காத்திருக்காங்க.
அட்லீஸ்ட் இத திரும்ப அரசு செவி சாய்க்கும் நம்புறீங்களா?
பண்ணுவோம் பண்ணாத எப்படி இதெல்லாம் காப்பி அடிச்சாங்களோ அது மாதிரி காப்பி அடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. மண் அழிக்கப்படுது, கடலும் அழிக்கப்படும் என்பதற்காக தான் கடல் மாநாடு நடத்துறாங்க. இன்னைக்கு எப்படி மலைகள் மாநாடு பாசிபிள் ஆச்சோ, எல்லாரும் பேசு பொருள் ஆக்கப்பட்டதோ, அதே போல இந்த கடல் மாநாடும் பேசு பொருள் ஆகும்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் செல்லப்பிள்ளை என்று அழைக்கக்கூடிய குட்டி சீமான் அவர்கள். வணக்கம் தம்பி.
வணக்கம்க்கா.
இப்போ சீமான் அவர்கள் கடலின் மாநாடு போடுவதற்காக ஒத்திகை பார்ப்பதற்கு கடலுக்கு சென்றிருக்காரு. அந்த நிகழ்வுகள் தீவிரமாக போயிட்டு இருக்கு. அடுத்த மாநாடு கடலின் மாநாடா?
இருக்கலாங்க, ஏன்னா தூத்துக்குடியில பண்றோம் அப்படின்னு பேசி சொல்லியிருக்கிறாங்க. செய்தியும் எல்லாம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஐயா சீமான் அவர்கள் இன்னைக்கு கடல்ல வந்து போயிருக்காரு, கடலுக்கு போயிருக்காரு. இப்படி இருக்கும்பொழுது இருக்கலாம், அடுத்த மாநாடு கடல் மாநாடா இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்ப சீமான் அவர்கள் மக்களின் பிரச்சனை, இயற்கையின் வளம் அப்படின்னு அடுத்தடுத்த மாநாடுகள் தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. இதால என்ன ஓட்டுகள் பெற போறாரு அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில ஒரு பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது.
அப்படி இல்லைக்கா, இது சில இந்த சவுக்கு மாதிரி ஆளுலாம் வந்து அவருக்கு ஆடு மாடுலாம் ஓட்டு போடும், அவருக்கு மலையெல்லாம் ஓட்டு போடும். ஆடு மாடுகள் ஓட்டு போடுமா, மலையெல்லாம் ஓட்டு போடுமா, அதெல்லாம் அடுத்த விடயம். ஆனா ஓட்டு போடுறதுக்கு ஒரு மனிதன் உயிர் வாழ்றதுக்கு இதெல்லாம் வேணுமா வேணாமா?
கண்டிப்பா.
கண்டிப்பா வேணும்ல. மழை இருந்தாதான் இந்த மண்ணு நல்லா இருக்கும், மண்ணு நல்லா இருந்தாதான் சாப்பாடு கிடைக்கும், சாப்பாடு இருந்தாதான் மனிதன் இருப்பான். அப்பதானே போய் ஓட்டு போட முடியும். அவனே செத்து போயிட்டா யாருக்காக தேர்தலில் நிற்கிறோம்? இது பெரிய கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் புரியாம சிலர் பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து யாருக்கு எப்படி சொல்லி தரணுமோ அப்படி சிறப்பாக சொல்லி தருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, இப்ப இந்த இயற்கை பாதுகாப்பு அப்படின்றது தொடர்ந்து சீமான் அவர்கள் செஞ்சுட்டு வர்றாரு. மக்கள் மத்தியில ஏதாவது விழிப்புணர்வு ஏற்படுறதை நீங்க வந்து பார்த்திருக்கீங்களா?
கண்டிப்பா ஏற்படுது. ஏன்னா
பேசுறீங்களா மக்கள் கிட்ட? இதன் மூலியமா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு பெருகுதா அப்படின்னு ஏதாவது பேசிருக்கீங்களா கட்சி சார்பா?
அதாவது அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நிறைய காணொலியில பார்க்கலாம். சில அண்ணனுங்களாம் வந்து சீமான் அண்ணன் மாடு மாநாடு நடத்தினாரு, அதன் மூலமா தேனியிலெல்லாம் தேனி மலையோர மாவட்டங்கள்லாம் மாடு மேயுது, அந்த காட்டுக்குள்ளெல்லாம் மேயுது, இப்போ எதுவும் யாரும் சொல்றது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஒருத்தர் பாதிக்கப்பட்டார்ல, அந்த நபரும் சொல்லியிருக்காரு, சீமான் அண்ணன் தெய்வம், எங்களுக்கான எங்க மாடுகளை நாங்கள் மேய்க்கிறதுக்கான உரிமையை எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அண்ணனும் எங்க பகுதியிலையும் வந்து ஏதாவது ஒரு கூட்டம் நடத்தினாருன்னா எங்களுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா எங்களை நாங்கள் மேய்க்க போனால் காசு கொடு, இவ்வளோ கொடு, அது வச்சிருக்கியா அது வச்சிருக்கியான்னு கேள்வியில எழுப்புறாங்க. அதெல்லாம் இல்லாமல் எங்களுக்கான உரிமையை நாங்கள் பெற்றுக்க முடியும் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஒரு மகன் வந்து ஒரு செடி நடுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து அப்ளை பண்ணணும். எங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணா அவங்க ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி சான்றிதழ் ஒன்று கொடுப்பாங்க. அதை எடுத்து பள்ளியில கொடுத்தாதான் பள்ளிக்குள்ள அனுமதிப்போம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏன் என்னோட பள்ளியிலேயே இருக்கு அதெல்லாம். பெரிய அளவுல அது வந்து ஒரு மாற்றத்தை உண்டாக்கி இருக்கு. நான் மட்டும் இல்லை, என்னை சுற்றி உள்ள எங்க வீட்டில் உள்ள அனைத்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, வெளிப்பள்ளிகளில் இருக்கிற மாணவர்களும் சரி, அது வந்து ஒட்டுமொத்த ஒரு இந்திய ஒன்றத்தில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த திட்டம் நீங்க போட்டீங்கன்னா அது ஈகோ சிஸ்டம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த திட்டத்தின் பெயர் குறிப்பிடலாம்.
அந்த சர்டிஃபிகேட்லாம் அம்மா பேரு மகன் பேரோட வருது. அப்ப பெரிய அளவுல மாற்றத்தை உண்டாக்குது. அதே போல
பள்ளியில மரம் நடணுமா இல்ல வீட்டின் அருகிலையா?
பள்ளியில வெளியில தான் மரம் நடணும். அந்த மரம் நடுற புகைப்படத்தை எடுத்து அப்ளை பண்ணா அந்த சான்றிதழ் வரும். அது மட்டும் இல்லாம மரங்களின் மாநாடப்ப பேசினார், 10 மரம் நட்டா 10 மதிப்பெண் தேர்வுல அதிகமா வழங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா ஆமா
அதையும் தமிழ்நாடு அரசு அதிக தமிழ்நாட்டின் கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் அதை பேசி செஞ்சிருந்தாங்க.
ஆமா ஆமா,
இது அப்ப சீமானண்ணன் பேசக்கூடிய அந்த கருத்து என்பது, சிந்தனை என்பது பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தி. அப்புறம் சாலையோட இருக்க பனை மரங்களை வந்து வெட்டக்கூடாது, பனை மரம் நடுங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. சீமானவர்கள் பனை மரத்தை வெட்டக்கூடாது, பனை மரத்தை நட்டு வளர்க்கணும், அதுல இருந்து நம்ம பயன்பெறணும், அது மூலமா பெரிய பொருளாதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னப்ப சாதிக்கான அரசியலை பேசுகிறார், சாதிக்கான அரசியல் பேசுகிறார் என்று தைய தக்கான்னு குதிச்சாங்க. இப்ப அரசு என்ன சொல்லுது? திமுக அரசு 50,000 பனை மரங்களை நடுங்க, பனை மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு போடுறாங்க, ஆணை போடுறாங்களா? அப்ப அது எந்த சாதிக்காக அரசு செய்து?
கண்டிப்பா.
இதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. ஆனா அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் சிந்தனையும் மக்களிடையே பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. யாரா இருந்தாலும் சரி அவர் பேச்சை கேட்பாங்க. ஆனா அது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குது, கண்டிப்பா உண்டாக்குது. ஐயா சீமானவர்கள் இப்ப கூட கடலின் மாநாடு நடத்துறாரு, அன்னை கடல் மாநாடு அப்படின்னு நடத்துறாரு.
இது மாநாடு தான் நடக்குது. ஆனா என்ன பண்றாரு, கருத்தை ஒவ்வொருவரின் மனதிலும் விதைக்கிறார். என்னை போன்ற மாணவர்கள் மனதிலா இருக்கட்டும், பெரியவங்க மனதிலா இருக்கட்டும், இளைஞர்கள் மனதிலா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் அத்தனை பேர் மனதிலும் அந்த கருத்தை ஆழமா ஊன்றி விதைச்சிட்டு போறாரு. அதுல அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. இப்ப தமிழ்நாடு அரசு இவ்வளவு நாளா இருக்குது, இவ்வளவு நாளா செஞ்சு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருந்தா, ஆனா இப்பதான் அலையாத்தி காடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆமா,
சீமானவர்கள் மரங்களின் மாநாடு நடத்துனதுக்கு அப்புறம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், சீமான் வாயிலேருந்து என்ன வரும், அதை நம்ம எப்படி பேசலாம் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல்வாதிகளும் எதிர்பார்க்குறாங்க. அது மக்களிடையே வெகுவா சென்றடையுது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். காப்பி கீப்பி அப்படின்னு அடிச்சா கூட, ஆனா அவர் பேசக்கூடிய கருத்து என்பது அனைவரும் மனதிலும் போகுது. ஐயா முதலமைச்சர் அவர்களுடைய மனதிலே ஆழமா பதியுதுன்னா அப்ப அவர் பேசக்கூடிய அந்த கருத்து எவ்வளவு தாக்கத்தை உண்டாக்குது என்பதை நீங்க கவனிக்கணும். அக்கா, இதுக்கு முன்னாடி திமுக அரசு நம்ம பல பல வகையில விமர்சிச்சிருக்கோம். ஏதாவது ஒண்ணு மரங்களுக்காக செஞ்சிருக்கா?
இல்ல இல்ல.
ஆனா இப்பதான் அலையாத்தி காடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது ஐயா.
ஆனா சுற்றுச்சூழல்னு ஒரு பாசறை வச்சிருக்காங்க, ஆனா பெரிய அளவுல இயங்குன மாதிரி தெரியல.
யாரு
திமுக சார்பா சுற்றுச்சூழல் அணி ஒண்ணு இருக்கு இல்லையா?
அவங்கெல்லாம் பெருசா இயங்கினதே இல்லை. நீங்க நாம் தமிழர் போனாலே பாசறைகள் நிறைய இருக்கும். எல்லா பாசறைக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அதற்கு ஒரு பாசறைகள் வச்சிருக்காங்க. அணி மாதிரி துறைகள் மாதிரி பாசறைகள்லாம் இயங்கும். அது ஒரு பெரிய அளவுல கட்டமைப்பு வச்சு நடத்திட்டு வராங்க. ஆனா ஐயா சீமான் அவர்கள் மரங்களின் மாநாடு நடத்துனதுக்கு அப்புறம் தான் அலையாத்தி காடுகளுக்கு முக்கியத்துவம் தராங்க.
ஆமா,
சுனாமி நேரங்கள்லாம் அலையாத்தி காடுகள் பல வகையில பாதுகாப்பு தந்தது.
நிச்சயமா.
அதனால பெரிய அளவுல வந்து மக்கள் தங்களுடைய பாதிப்பை வந்து குறைச்சிக்கிட்டாங்க. அலையாத்தி காடுகள்ல பல வகையான மரங்கள் இருக்கும். இப்ப அரசே குறுங்காடுகள் உருவாக்குது, அலையாத்தி காடுகளை வந்து ஊக்குவிக்குது. அப்ப இது வரைக்கும் எதுவுமே செய்யல திமுக அரசு. இப்ப செய்யுது அப்படின்னா யாருக்காக செய்யுது? நம்ம முன்னாடியே சீமானுக்கு போட்டியா செய்யறாங்க.
சீமானுக்கு போட்டியா செய்யறாங்கன்னு சொல்றீங்க.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சீமானவர்கள் வாயிலிருந்து என்ன கருத்து வருது, அதை நம்ம எப்படி மாத்தி பேசலாம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் பலர் காத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப அது மீண்டும் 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 அவர் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு, நான் பண்றதை இங்க எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா மக்களுக்கு தெரியும் யார் இதை பண்றாங்க, யார் இதை காப்பி அடிச்சு பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம். அதனால இவங்க காப்பிலாம் அடிச்சுட்டு பண்ணிட்டுமே ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா சொல்றதை உள்வாங்குறாங்கல்ல. ஐயா சீமானவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய கருத்து ஐயா முதலமைச்சருக்கே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி இருக்குன்னா அது எந்த அளவு தாக்கத்தை மக்களிடையே உண்டாக்கியிருக்கும். மக்களிடையே இதை செஞ்சா சென்றடையும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னா அப்ப மக்களிடையே எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்கும் அப்படிங்கிறத பாருங்க.
கண்டிப்பா. இப்ப கடலின் மாநாடு நடத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி தயாராகி கொண்டிருக்கு. அதனுடைய முழுமையான கரு எதை கொண்டு போய் சேர்ப்பதற்காக சீமான் இந்த மாநாடு நடத்த காத்திருக்கிறார்?
இந்த கடல்ல முழுக்க அந்த கெமிக்கல் கலக்குறாங்க. இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா மக்கள் சொல்றாங்க, சென்னையில வரக்கூடிய எல்லா காவத்தண்ணியும் கடல்ல தான் கலக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா,
அதனால கடலின் தூய்மையை கெட்டு போகுது அப்படின்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். இதெல்லாம் தவிர்க்கணும். கடல்ல எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கக்கூடாது. கடல் வந்து ஒரு தூயமானது.
அன்னை கடல், தாய் கடல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை தராங்க அப்படிங்கிறதுக்காக தான் தராங்க. அதற்காக தான் இந்த மாநாடு நடத்தப்படுது. அதாவது சென்னையினுடைய ஒட்டுமொத்த சாக்கடை தண்ணியும் மெரினாவில தான் கிடக்குது. ஆனா சொல்றது என்ன, நாங்க சுத்தப்படுத்துறோம், நாங்க தூய்மைப்படுத்துறோம். பண்றாங்களோ பண்ணலையோ, ஆனா சும்மா சொல்லிக்கிறது நாங்க தூய்மைப்படுத்துறோம். ஆனா ஒட்டுமொத்த சாக்கடை தண்ணியும் அங்கதானே போகுது. அப்ப இதெல்லாம் தவிர்க்கணும், கடல் கடலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடல் மாநாடு நடத்துறாங்க.
அட்லீஸ்ட் இத திரும்ப அரசு செவி சாய்க்கும் நம்புறீங்களா?
பண்ணுவோம் பண்ணாத எப்படி இதெல்லாம் காப்பி அடிச்சாங்களோ அது மாதிரி காப்பி அடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
வேற ஏதாவது மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுப்பாங்கன்றீங்க?
தெரியலக்கா, பண்றதா இருந்தா பண்ணலாம். ஏன்னா பெரிய தாக்கத்தை வந்து உண்டாக்குது. இதெல்லாம் முன்னெடுத்து, அதாவது எந்த ஒரு கட்சியும் இதெல்லாம் முன்னெடுக்கிறது இல்லை. சீமான் அவர்கள் மட்டும்தான் உயிர்மை நேயம் என்ற அரசியலை வந்து முன்னெடுத்துக்கு போறாரு. கடல் மாநாடு ஏன் அப்படின்னு நடத்துறாங்க அப்படின்னா, கடல்ல இன்னைக்கு மீன் வளம் குறையுது. காரணம் இங்க இருக்கக்கூடிய பவளப்பாறைகள் அழிக்கப்படுது. இவங்க போடுறாங்க ப்ராஜெக்ட், கடல் நீரை குடிநீர் ஆக்குதல் அப்படிங்கிறாங்க. சரி, ஏதோ ஒண்ணு பண்ணி குடிநீர் ஆக்கிறாங்க. ஆனா அதுல மீந்து போதில் அந்த உப்பு நீரை, அந்த நீர்ல கலந்த அந்த கெமிக்கல் எல்லாத்தையும் கொண்டு போய் மறுபடியும் கடல்லே கலந்துடுறாங்க. அப்ப இதுல எவ்வளவு பெரிய மாற்றங்களை உண்டாக்குது. இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனா நாங்க கடல்ல இருந்து மீத்தேன் எடுக்க போறோம், அதுக்கு நாங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறோம் அப்படின்னு அதற்கு ஒரு நிதி ஒதுக்கி கடலையும் கெடுக்க பாக்குறாங்க. பூமியை கெடுக்கிறது பத்தாது அப்படின்ட்டு அதையும் கெடுக்க பாக்குறாங்க. அப்ப மலைகள் அழிக்கப்படுது, மண் திருடப்படுது, மண் அழிக்கப்படுது, கடலும் அழிக்கப்படும் என்பதற்காக தான் கடல் மாநாடு நடத்துறாங்க. இன்னைக்கு எப்படி மலைகள் மாநாடு பாசிபிள் ஆச்சோ, எல்லாரும் பேசு பொருள் ஆக்கப்பட்டதோ, அதே போல இந்த கடல் மாநாடும் பேசு பொருள் ஆகும். நாளை பின்ன ஒரு மீத்தேன் நீங்க எடுக்க போறோம் அப்படின்னா மக்களே அதை போய் தடுத்து நிறுத்துவாங்க. அந்த அளவுக்கான ஒரு மாற்றங்களை இது உண்டாக்கணும், உருவாக்கும் என்பதற்காக தான் இந்த மாநாடு நடத்துறாரு.
எப்படி கடல்ல சிலை வச்சா உடைப்பேன் சவால் விட்டாரோ அந்த மாதிரில இருக்குது.
ஏன்னா ஆமா, ஏன்னா மீன் வேணும் அப்படின்னா பவளப்பாறை இருக்கணும். அங்க இருந்தாதான் மீன் இனம் வந்து பெருகும். இனி மீன் பற்றாக்குறை இருக்குன்னா பவளப்பாறைகள் இல்லை அப்படின்னு தான் காரணம். அப்ப அந்த பவளப்பாறைகளை கெடுக்கக்கூடாது, மீன்களுடைய சுற்றுச்சூழலை கெடுக்கக்கூடாது, தண்ணீரில் இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய அந்த தாது பொருட்களை வந்து கெட்டு போகக்கூடாது. நீங்க வெளிநாடுலாம் போய் பாருங்க, தண்ணி கீழே இருக்கிறது தெரியுது. நான் முதல் முதல்ல அதெல்லாம் பார்த்தது இல்லை, அவதார் படத்துல பார்த்துருக்கேன். Avatar 2 the way of water படம் வந்து அதுல பார்த்துருக்கேன். கடல் கீழே மீன் தெரியுது, மண்ணு தெரியுது, நம்ம ஊர் கடல் எப்படி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சிந்தனை தோன்றுச்சு. வெளிநாட்டுல போய் பாக்குறாங்க, இத்தனைக்கும் அதெல்லாம் சின்ன சின்ன நாடு பெரிய பெரிய நாடா இருந்தா கூட யாரும் சாக்கடை தண்ணி கொண்டு போய் அங்க கலக்கல. தண்ணி அவ்வளவு தூய்மையா இருக்கு, எடுத்து குடிக்கலாம் போல இருக்கு.
கண்டிப்பா
உள்ள இருக்கக்கூடிய அந்த தாது பொருட்கள், அந்த பவளப்பாறைகள், ஓடுகிற மீன்கள், ஏன்னா எல்லாம் தெரியுது. ஆஹா என்ன கடலியா அப்படின்னு தோணுது.
பார்க்கவே அந்த நீல நிறமாக காட்சி.
ஆமா, அந்த நீல அந்த அக்வா ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க, அது தெரியுது.
அதான்
தூரத்துல இருந்து பார்த்தா கூட கடலுக்கு உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஏதாவது ஒரு பிரச்சனை கடலுக்குள்ள அப்படின்னா கூட நம்ம கண்ணில் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம்.
அந்த அளவுக்கு கடல் தூய்மையா இருக்கு. ஆனா மெரினா தூய்மையா இருக்கா? நொர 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 நொறையா வருது. கடல்ல இருந்து நம்ம 10 பேர் கடலுக்குள்ள 10 பேர் நீச்சல் அடிச்சா கூட சும்மா போட்ல போனா இதை பாரு அவங்க அங்க நீச்சல், இந்த நம்ம ஊர்ல கண்ணாமூச்சி விளையாடுவாங்கல்ல நீச்சல், இதுல கண்ணாமூச்சி விளையாடுவாங்க ஸ்விம்மிங் பூல்ல எல்லாம். இவங்க அந்த மாதிரி வெளிநாட்டு கடல்ல போய் நீச்சல் அடிச்சாங்கன்னு வைங்களேன், கண்ணாமூச்சி விளையாண்டாங்கன்னா சும்மா நடந்து போனாலும் கண்டுபிடிச்சலாம். ஏய் கண்ணா நீ அங்க தானே இருக்க, ஏ ரமேஷ் நீ அங்க தானே இருக்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு தூய்மையா இருக்கு, அந்த அளவுக்கு தூய்மையா இருக்கு. நீ இங்க தானே இருக்க, நீ அங்க தானே இருக்க, அசால்ட்டா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா தண்ணி அவ்வளவு தெளிவா இருக்கு. அங்க இங்கேயும் நுர வரல, தண்ணியில நுர வரல, தண்ணி வெள்ளை கலரா அலை வரல, வெள்ளை கலர்ல அலை வரல, தண்ணி கருப்பா இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தண்ணி கருப்பா வெள்ளை கலர்ல அலை வருது. அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்குது, மனித உயிரை எந்த அளவுக்கு கெடுக்குது, கடல்ல இருக்கக்கூடிய தாது பொருட்களை அழிக்குது என்பதை நம்ம உணரணும். பவளப்பாறை எப்படி இருக்கும், வீடியோ நிறைய வீடியோல பார்த்துருக்கேன், பவளப்பாறை இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா வெளிநாடுகள்ல அந்த வீடியோலாம் போடுறாங்க, அப்பதான் பாக்குறேன், ஓ பவளப்பாறை நார்மலா பார்த்தா இப்படிதான் இருக்குமா அப்படின்னு. அதாவது இவர் வெளிநாடு போறாரு, போய் கையேந்துறாரு, அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். வெளிநாட்டுல இருந்து ஆமா
முதலீடு செய்யறதுக்கு.
கையேந்தி முதலெல்லாம் கிடையாது, கையேந்தி. இவர் வெளிநாட்டுல இருந்து கார் பந்தயம் நடக்கிறாங்களா, அதை இங்கே அவங்க மகன் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தது சொல்லிட்டு அதை கொண்டு வந்து இங்க நடத்துறது. வெளிநாட்டுல இந்த கடல் வளத்தை எப்படி பாதுகாக்கிறாங்க, மண் வளத்தை எப்படி பாதுகாக்கிறாங்க, மலை வளத்தை எப்படி பாதுகாக்கிறாங்க, ஆற்று மணலை எப்படி பாதுகாக்கிறாங்க, ஆற்று எப்படி காப்பாத்துறாங்க, அதெல்லாம் பாக்குறது கிடையாது. அங்க போய் தன்னுடைய மனைவியோட ஜாலியா போய் சுத்திட்டு கேட்டா சைக்கிள் பேட்டரி சைக்கிளை வெறிச்ச மொதல் நம்ம ஆள் தான். யாரு? நம்ம அப்பா. நம்ம அப்பா தான். ஏன் அந்த அளவுக்கு திறமையான அப்பா. பேட்டரி சைக்கிள் இவர் சொன்னா பயந்துரும், அந்த அளவுக்கு ரொம்ப திறமையானது. ஏன்னா இவங்க அந்த வளத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எப்படி ஹேண்டில் பண்றாங்க, ரோடு எப்படி இருக்கு, நாடு எப்படி இருக்கு, அவங்க ஆட்சியாளர்கள் எவ்வளவு நேர்மையா மக்களுக்கு உண்மையா இருக்காங்க, நம்மள மாதிரி கொள்ளையடிக்கல, திருடல, ஆத்து மணலை கொண்டு போய் விற்கல, மலையை நொறுக்கி எம்சாண்டாய் கேரளா கொண்டு போல, பார்லிமெண்ட்லயே போயிட்டு எனக்கு எம்சாண்டை வேகமா கேரளா கொண்டு போகணும், எப்படி கனிம வளங்களை வேகமா கொண்டு போகணும், அதுக்கு சாலை விரிவா வேணும் அப்படின்னு யாரும் சொல்லலை அப்படிங்கிறத கவனிக்கணும். சும்மா போயிட்டு அங்க கையேந்திட்டு ஊர் சுத்திட்டு வர்றதுக்கெல்லாம் அங்க போல, புரியுதுங்களா? கேட்டா எங்க கல்வி முறையை பார்த்து டெல்லியில காப்பி அடிக்கிறாங்க, நீ உங்க மண் வளத்தை எங்க மலை வளத்தை நாங்க பாதுகாக்கிறத பார்த்து அவங்க யாரும் காப்பி அடிக்கலன்னு என்னைக்காவது முதலமைச்சர் பேசியிருக்காரா? அதெல்லாம் பேச மாட்டேங்க. அதெல்லாம் பேசுறதா இருந்தா தமிழ்நாடு என்னைக்கோ உருப்பட்டு இருக்குமே. அந்த வடிவேல் சொன்ன மாதிரி அது தெரிஞ்சா நான் ஏன்டா இங்க இருக்க போறேன் அப்படின்னு இவங்கெல்லாம் அது தெரிஞ்சா தமிழ்நாடு ஏன் இப்படி இருக்க போகுது, என்னைக்கோ முன்னேறி இருக்குமே.
இல்ல, இப்ப இவ்வளவு குற்றச்சாட்டுகள் ஒரு மாணவனாக ஒரு இளைஞராக நீங்க வைக்கிறீங்க அப்படின்னும் போது மக்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும்ன்ற அந்த துடிப்பு மக்களிடம் இருக்கா அப்படின்ற கேள்வி.
அதை தடுக்க தான் இவங்கெல்லாம் வராங்களே, இந்த அணில் குஞ்சு, ரசிகை குஞ்சு, அதுக்கு மேல இன்னும் பல குஞ்சுகள்லாம் வருது. பார்ப்போம் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு. அதாவது நம்ம இந்த விஜய் அவர் இந்த அரசியலை பத்தி சொல்லணும்னா, முன்பு ரஜினி வந்தார், என்ன சொன்னார்? என்னுடைய தொண்டர்களை நான் பாதிக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஓரமா வர வரேன்னு சொன்னாரு. எதுக்கு அரசியலுக்கு வர வரேன்னாரு, ஆனா வரல. என்னுடைய தொண்டர்களை நான் எந்த வகையிலும் பாதிக்க மாட்டேன் அப்படின்னு ஓரமா போயிட்டார். அப்புறம் பின்பு கமலும் வந்தார். என்ன சொன்னார்? அவரு சரியா அரசியல் பண்ணாரு. திமுக எம்பியா என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த மாநில திருந்திட பிறந்தார், வந்தார், போயிட்டார். பின்பு யார் வந்தா? ஐயா விஜய் 41 கொண்டுட்டு, 41 பேரை கொண்டுட்டு பனையூர்ல போயிட்டு சிஎம் சார், சாரி சார், நான் சார், வா சார், போ சார். இந்த நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் இந்த பட்லர் இங்கிலீஷ் பேசுவாங்க, இந்த ரிக்ஷா ஓட்டுறவங்களாம் வா சார், ஏறு சார், குந்து சார் அப்படின்னு. இவர் அந்த மாதிரி CM sir, wrong sir, what sir இப்படின்னு கேள்வி சினிமா டைலாக் பேசிட்டு இருக்காரு. இவர் எந்த அளவுக்கு தீவிரமான அரசியலை கொண்டு போயிட்டு இருக்காரு பாருங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் 2 நாள்ல பனையூரில் 41 பேரை கொன்ற கொலையாளி கைதி அப்படின்னு செய்தி வரும் அப்படின்னு மக்கள் பேசுறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. போலீஸ் ஓடி சேசிங் செய்து பிடித்தது, சினிமா பாணியில் அந்த சேசிங் நடந்தது அப்படின்னு ஒரு செய்தி வரும் அப்படின்னு மக்கள்லாம் சொல்றாங்க. பார்ப்போம் அந்த செய்தி எப்படி வருது அப்படின்னு. ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு இன்னைக்கு இருக்க தமிழ் மக்களுக்கு தெரியாது. ஆனா ஆட்சி மாற்றம் என்பது வந்தால் அது உண்மையான தமிழர்கிட்ட தமிழ் தேசியம் மூலமா தான் வரணும் அப்படிங்கிறது தமிழ் மக்களுடைய கருத்து அமையும். அந்த மாற்றம் கூடிய சீக்கிரத்துல வரும்.
நன்றி தம்பி. நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துட்டீங்க.
நன்றிக்கா.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.